இந்திரஜித்து வருகிறான் சண்டைக்கு. இந்திரஜித்து மகாவீரன். இந்திரஜித்து வந்தவுடன் அவருடைய சேனைகளுடன் இவர் சண்டை போடுகிறார். இந்திரஜித்து எப்பொழுதுமே சண்டையில் தோற்கிற மாதிரி இருந்தால் மேலே போய்விடுவான். மேகநாதன் அவன், அதனால்தான் அவனுக்கு பேர் மேகநாதன். மேலே போயிருந்து சண்டை செய்வான், ஒருத்தருக்கும் தெரியாமல் அம்புகளை விட்டு விடுவான். அவர் அந்த மாதிரி மேலே போய் பிரம்மாஸ்திரத்தை விட்டு விட்டான். அந்த பிரம்மாஸ்திரம் இவரை நன்றாக ஒரு சர்ப்பம் உடம்பை கட்டுவது போல கட்டி போட்டு விட்டார். இவர் அதை எடுக்க வேண்டும் என்றால் வேறு முறையில் இவர் எடுத்திருக்கலாம். ஆனால் இவர் அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் தெய்வப்படையை, தெய்வ அஸ்திரத்தை அவமதிக்க வேண்டாம் என்கிற ஒரு கருத்து. கட்டுப்பட்டு போவோமே, அப்படித்தானே, அப்படி என்றால் தானே ராவணனை பார்க்க முடியும் என்ற இன்னொரு கருத்து. பேசாமல் இருந்தால் அவன் இவரை இழுத்துச் சென்றான். இலங்கை நகர வீதிகளிலே இழுத்துச் சென்றான். அந்த காலத்திலே பாருங்கள் என்ன கொடுமை இது. இலங்கை நகர வீதிகளிலே அனுமாரை பிரம்மாஸ்திரத்தினால் கட்டி இந்திரஜித் இழுத்துச் சென்றான். அதை மக்கள் எல்லாம், அரக்கர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்தார்களாம். அரக்கர்கள் அரக்கிகள் எல்லாம். ஆஞ்சநேயர் போனார். போய் ராவணனை பார்த்தார். ராவணனை பார்த்தவுடன் இவர் நினைத்தார், பாருங்கள் எவ்வளவு ஒரு உண்மையான ஒரு தூதன் என்பதை பாருங்கள். ராவணனை பார்த்தவுடன் இவர் நினைச்சார், இவர் பெரிய வீரர், ஆஞ்சநேயர் பெரிய வீரர் தான், சந்தேகம் இல்லை. ஆனாலும் இவர் சொல்கிறார், ஆஹா, இவனை பார்த்தால் இவனை கொல்வதற்கு எம் பெருமான் ராமச்சந்திரமூர்த்தியை தவிர யாராலும் முடியாது என்று இவர் மனதில் நினைக்கிறார். அதனால இவன் போய் சண்டை வச்சுக்கிட்டோம்னா நம்ம பொழுதைத்தான் வெயிட் பண்ணுவோம், அதனால வேற வழியில பார்ப்போம் அப்படின்ட்டு இவர் தீர்மானம் பண்ணிக்கிட்டு அங்க போறார். இவர் பார்த்த உடனே ராவணனுக்கு ஒரு வரம். அவன் என்ன பண்றான், நீ என்ன முதல் கேள்வியே, நீ நேமியோ புலிசியோ, புலிசினா இந்திரன், நீ சக்கராயுதம் ஏந்திய பெருமாளா அல்லது வஜ்ராயுதம் ஏந்திய இந்திரனா அல்லது தாமரை கிழவனா பிரம்மதேவனா, ஏன் யாராவது இப்படியாவது மாறு வேஷத்துல என்ன கொல்லலாம் என்று வந்தாயா என்று கேட்கிறான் ராவணன். இவர் சொல்கிறார், அதெல்லாம் இல்லையப்பா, நான் ஒரு சாதாரண தூதன். ஆனால் யாருடைய தூதன் என்று மட்டும் கேள். அல்லியம் கமலமே அணைய செங்கண் ஓர் வில்லிதன் தூதன், ஒரு பெரிய வில்லாளியினுடைய தூதன், அதை மட்டும் மறந்து விடாது. நான் சாதாரணமான ஆள் தான், ஆனால் என்னுடைய தலைவன் இருக்கிறானே அவன் பெரிய வில்லாளி, ஒரு வில்லிதன் தூதன் அப்படின்னு சொல்றாரு.
அப்புறமும் ஆஞ்சநேயர் சொல்றாரு, நீ வந்து ரொம்ப முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி ஆவலாமும் வெல்லப்படா எனக்கடுத்த வரமும் எல்லாம் உனக்கு இருக்கு. ஆனா இதெல்லாம் ராமபாணம் வந்ததுன்னா செல்லாது, உன் பப்பு வேகாது. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி ஆள் இல்லை. அவர் வந்து நீ வந்து தேவரும் பிறரும் அல்லன். நீ ஏதோ தேவர்ல ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்காத, தேவரும் பிறரும் அல்லன், திசைக்களிர் அல்லன். திசைக்களினா திசை யானைகள், திசை யானைகளோட ராவணன் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டான். திசைக்களிரும் அல்லன், திக்கின் காவலர் அல்லன், அஷ்டதிக்கு பாலகர்கள் அல்ல, ஈசன் கைலங்கிரியும் அல்லன். நீ கைலங்கிரியை புரட்டவன் தானே அடிக்கடி சொல்லிக்கிற, அவர் அந்த மாதிரிலாம் ஆள் இல்லை, கைலங்கிரி எல்லாம் ஆள் இல்ல. மூவரும் அல்லன். நீ மூவரெல்லாம் என் கீழே வேலை செய்யறாங்க, எனக்கெல்லாம் அடிமைகள் அப்படின்னு சொல்றீல்ல, இல்ல அதெல்லாம் மூவரும் அந்த இதிலே கிடையாது அவரு. மற்ற முனிவரும் அல்லன், புவலயத்தை ஆண்ட புரவலன் புதல்வன் என்றான். இந்த பூலோகத்தை ஆளுகின்ற புரவலனாடைய தசரத சக்கரவர்த்தியுடைய புலவன் புதல்வன் அவர். அவரிடம் நீ செய்திருக்கிற வேலைகள் உன்னுடைய இது எல்லாம் பலிக்காது என்பதை சுட்டிக்காட்டுகிறார். அப்புறம் சொல்கிறார், அவருக்கு நான் அடிமை, என் பெயர் அனுமான். தென்பால் வந்த தெற்பக்கு பக்கம் வந்த தானை படைக்கு வாலிமகன் அங்கதன் தான் தலைவர். நான் இங்கே இலங்கை வந்தேன், அதிலும் நான் ஒருவன் தான் இலங்கை வந்தேன் என்று கொஞ்சம் அழுத்தி சொல்கிறார். ஏனென்றால் ஏன் உனக்கு நான் தமியன் ஒருவன் வந்தேன் என்று சொல்கிறேன் என்றால் நான் உனக்கு பயப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு துணை ராமநாமம் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்காக நான் ஒருவன் வந்தேன். உன்னுடைய பெரிய கோட்டையில் நான் ஒருவன் வந்தேன். அப்புறம் உன் ஆட்களை எல்லாம் உதைத்தேன் பார், அது நான் ஒருவன் தான், 10 பேர் சேர்ந்து அடித்தோம் என்று நினைத்துக் கொள்ளாதே. தமியன் என் தன்னுடைய கட்சியின் பெருமையை சொல்கிறார். ஒரு தமியன், நான் ஒரு ஆள் தான் வந்து உங்களெல்லாம் உதைச்சேன். உடனே ராவணன் என்ன சொல்றான், இந்த மித்திர பேரம் செய்யறதுல அவன் கொஞ்சம் கெட்டிக்காரன். அவன் என்ன பண்றான், வாலிசை விடுத்த தூத, வாலிசை அங்கதன் விடுத்த தூதனே, வாலி நல்லா இருக்கானா, எப்படி இருக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் அவனையே கேட்கிறான். உடனே இவருக்கு வந்து ஒரு சிரிப்பு வந்து விட்டது, வாலியை பற்றி கேட்கவும். ஏன்னா வாலின்னா அவனுக்கு எப்பவுமே ஒரு உதறம். யாருக்கு? ராவணன். வாலிங்கிற நினைப்பு வரவும் இவருக்கு ஒரு நினைப்பு வரும், ஒரு நினைப்பு வரும், ஒரு பழைய கதை நினைப்பு வரும். ஒரு தடவை ராவணன் வந்து திக்கு விஜயம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, என்ன யானை திக்கு விஜயம் பண்ற, வாலின்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் சண்டை போடியா அப்படின்னு சொன்னான். உடனே இவன் புஷ்ப விமானத்துல ஏறி வாலிகிட்ட வந்துட்டான். வந்து கிஷ்கிந்தையில இருந்துட்டு வாலியுடைய அரண்மனையில் இருந்துட்டு வாலியை நான் பார்க்கணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னு உயிரோடு இருக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். இல்லை, நான் வாலியை பார்க்கணும், சண்டை போடணும் அப்படின்னா. அவரு சிவ பூஜைக்காக கடலுக்கு 7 கடலுக்கும் அந்தாண்ட போயிருக்காரு, வர்றதுக்கு கொஞ்சம் நாழி ஆகும் அப்படின்னு. சரி நானே போறேன் அப்படின்னு சொல்லி இவன் புஷ்ப விமானம் வச்சிருக்காங்க. டக்குன்னு ஏறி அங்க போனான். வாலி சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கான். வாலி சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இவன் திருட்டு பையன் அவனுக்கு வாலிக்கு முன்னால போனா அவனுடைய சக்தியில பாதி இவனுக்கு இவனுடைய சக்தியில பாதி அவனுக்கு போயிடும், வாலிக்கு போயிடும். ராவணனுடைய சக்தியில பாதி வாலிக்கு போயிடும். அதனால இவன் பின்னமே போய் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சு மெதுவா பதுங்கி பதுங்கி பூனை மாதிரி போறான். இவன் வர்றத அவன் தான் இவனுக்கு பெரிய அவனே வில்லனாச்ச. அவன் வந்து ஓரக்கண்ணால இவன் பார்த்துட்டான். இவன் வந்து அப்படி வரவும் இவன் பக்கமா போய் அவனை பிடிக்கலாங்கிற இவனுடைய இது. இவன் பிடிக்கலான்னு போகும்போது அவன் டக்குன்னு வாழை சுழட்டி இவனை பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சி இந்த கஷ்டத்துக்குள்ள இடுக்கிக்கிட்டான். இடுக்கி இப்படி வச்சுக்கிட்டான். வச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டான். ஏன்னா பூஜையை நிறுத்தக்கூடாது இல்லையா, பூஜையை முடிச்சுட்டான். பூஜையை முடிச்சுட்டு உடனே வந்து வாலில் கட்டினான். வாலில் கட்டி இன்னும் 7 கடல்ல பூஜை பண்ணணும். ஆனா ஒவ்வொரு கடலா தாண்டி தாண்டி போறான். இவன் வாலில் கட்டி தொங்கிக்கிட்டே வரான். இப்படி 7 கடலையும் தாண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிஷ்கிந்தைக்கு போறான். அங்கதான் அப்புறம் சின்ன பையன் தொட்டில கிடக்கான். அங்கதனுடைய தொட்டிலுக்கு பக்கத்துல கொண்டு இவனை கட்டி போட்டான். அவன் அங்கதன் கேட்டான் உடனே, என்னப்பா பக்கத்துல பூச்சியை பிடிச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டான். உடனே வாலி சொன்னான், ஆமாண்டா பக்கத்துல பூச்சியை பிடிச்சிட்டு வந்தேன், விளையாடு, பார்த்து விளையாடு, தொற்றாத, விஷஜந்து, அதனால தொற்றாத, பார்த்து விளையாடு அப்படின்ட்டு அதை சொன்னான். அதுக்கப்புறம் வாலி வந்து இவன்கிட்ட, இந்த ராவணன் வந்து இவன்கிட்ட தப்ப வந்து மன்னிப்பு கேட்டு நமஸ்காரம் பண்ணி அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்களாக ஆகிவிட்டார்கள். ஆஞ்சநேயருக்கு அந்த நினைப்பு வந்து விட்டது. அந்த நினைப்பு வந்தவுடன் இவர் சிரித்து விட்டார். சிரித்து விட்டுட்டு இவர் சொன்னார், அஞ்சலை அரக்க பயப்படாத, வாலின்னு சொன்னோடனே இப்படி நடக்கிற, அஞ்சலை அரக்க மார்பிட்டு அந்தரம் அடைந்தான் அன்றோ வெஞ்சின வாலி. வாலி போயிட்டான். வாலி போயிட்டான்னா திரும்பி வருவானா? மாட்டான். ஓ, திரும்பி வராத இடத்துக்கு அவன் போயிட்டான். நீ தான் உனக்கு தான் கொஞ்சம் வாலினா கொஞ்சம் ரொம்ப பயமாச்சு இல்ல, அதனால அவன் போயிட்டான் சரி, வால் என்ன ஆச்சுன்னு கேட்டுறாத, வாலும் போய் இடிந்தது வாலும் போயிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத என்ன அப்படி அப்படின்னு சொல்றாரு. ஏன் எப்படி போச்சுன்னு கேளு. அஞ்சன மேனியாந்தன் அடுகணை ஒன்றால் மாய்ந்து மாழ்கி துஞ்சினன் எங்கள் வேந்தன் சூரியன் தோன்றல். வாலி வந்து அஞ்சன வண்ணனா அஞ்சன மேனியாந்தன் அடுகணை ஒன்றால் அவன் செத்து போனான். ராமனுடைய ஒரே கணையினால் அவன் செத்து போனான். இப்பொழுது எங்களுடைய வேந்தன் சுக்ரீவன் அப்படின்னு சொல்றான். ஏன் என்ன அர்த்தம்? வாலி உன்னை இவ்வளவு புரட்டு புரட்டினா வாலியே ஒரே கணையில கொண்டுட்டான், நீ அவன்கிட்ட போய் சண்டை போட்டு அவன் ஜெயிப்பேன்னு நினைக்கிறியே, இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்கிறதை அங்கே ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க சொல்லுவார்.